யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. தண்ணிலாம் கலக்காமல் வெறும் கிரோசன் மட்டும் அடிச்சு விடுவோம். ஒரு ஆயிரம் மரத்துக்கு மேலே நாங்கள் இயற்கை மாமரம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் அரசாங்கத்திலேருந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். இந்த மரம்லாம் வந்து ஒரு மரத்துக்கு நூற்றம்பது காயிலிருந்து இரநூத்தம்பது காய் வரைக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தேன் கூடு வைக்கிறோம் அப்படின்னாக்கா
இப்போ வந்து ரசாயன உரத்துக்கும் இதுக்கு என்ன உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது? நான் வந்து இந்த மாதிரி மண்ணில் வந்து மாமரம் வளரும்னு அடிப்பீங்க
மாமரத்து கிளையில் அடிக்கும் போது அந்த வண்டுலாம் செத்து போயிடும். அந்த மீண்டும் அந்த பட்டையெல்லாம் வந்து ஒன்றா சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இலை சுருட்டு நோய் வருது அப்படின்னா நம்ம இலை புள்ளி நோய் வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த இந்த மருந்தே கேட்கும். அதாவது பிஞ்சு பூவு கொட்டாமல் இருக்கிறதுக்கு பஞ்சகாவியம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு மருந்து, அப்புறம் வந்து வேப்பங்கொட்டையை அரைச்சி அதையும் அடிக்கிறோம். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கண்ணலம் கிராமத்தில் ஒரு ஆயிரம் மரத்துக்கு மேலே நாங்கள் இயற்கை மாமரம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். எங்களுடைய ஓனர் சென்னையில் இருக்கிறாரு. இந்த தோப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷத்துக்கு மேலே இருக்குது. இந்த மாந்தோப்புக்கு நாங்கள் அரசாங்கத்திலேருந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். இந்த ஆயிரம் மரத்தில் வந்து இமாம் பாஸ் இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, நீலம் இருக்குது. ஆனால் எல்லா மரத்துக்குமே நாங்கள் வந்து இயற்கையான உரங்கள் இயற்கையான மருந்து தான் தெளிக்கிறோம். அதனால் வந்து இயற்கை மாமரமும் வந்து நல்லா செழிப்பாகவும் வளமாகவும் இருக்குது. காய்ப்பு பிடிக்கிற நேரத்தில் நல்ல அதிகப்படியான மகசூலும் வந்து எங்களுக்கு கிடைக்குது. அதாவது பிஞ்சு பூவு கொட்டாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து பஞ்சகாவியம், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு மருந்து, அப்புறம் வந்து வேப்பங்கொட்டையை அரைச்சி அதையும் அடிக்கிறோம். இலை சுருட்டு நோய் வருது அப்படின்னா நம்ம வேப்பங்கொட்டையை அரைச்சி அதை தெளிச்சோம்னாவே அது போயிடும். அதே மாதிரி வந்து இலை புள்ளி நோய் வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த இந்த மருந்தே கேட்கும்.
வேப்பங்கொட்டை கரைசல்
ஆமாம், வேப்பங்கொட்டை கரைசலே வந்து கேட்கும். மற்ற விதமாக நோய் வர்றதுக்கு அந்த காய் பூ பிஞ்சு எடுக்கிற நேரத்தில் வந்து காயிலையும் வந்து அந்த இலை பூ துளைப்பான் காய் துளைப்பான் புழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மருந்து அடித்தாவே வந்து இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்திடும்.
வேப்பங்கொட்டை கரைசல் எல்லாத்தையும் அடிப்பீங்க வந்து எவ்வளோ நாளைக்கு அடிப்பீங்க இது வந்து வேப்பங்கொட்டை கரைசல்னு?
ஆமாம், கடி அடிச்சிடும். வேப்பங்கொட்டை கரைசல் வந்து ஒரு பதினஞ்சிலேருந்து இருபது நாளைக்கு ஒரு முறை அடித்தோம் அப்படின்னாக்கா அடுத்த இருபதாவது நாள் ஒரு முறை அடிப்போம். வருஷத்துக்கு ஒரு நாலு முறை ஒரு ஒரு தோப்புக்கு அடித்து விட்ருவோம். அதே மாதிரி இந்த வண்டுலாம் வந்து ஒரு சில கிளைங்களை வந்து தொலைச்சிடும். தொலைச்சிடுச்சினாக்கா அப்படியே அந்த வெள்ளை புழு மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து கிரோசனை வந்து நாங்கள் அந்த மரத்துக்கெலாம் வந்து அந்த கிளையெல்லாம் அடித்து விட்டோம்னாக்கா, ஆமாம், மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் வந்து அந்த கை ஸ்ப்ரே கை ஸ்ப்ரே இருக்குது, அதில் ஊற்றி வெறும் மண்ணெண்ணெய் மட்டும் அந்த தொலை உள்ள கிளைகள்லாம் பார்த்து பார்த்து
கரைசல் மண்ணெண்ணெயை சொல்கிறீங்கண்ணா? மண்ணெய் எப்படி அடிப்பீங்கண்ணா வந்து? இல்லைண்ணா, இப்போ டேங்க் ஃபுல்லாக மண்ணாக இருக்குமாண்ணே? தண்ணியே கலக்க மாட்டீங்க.
ஆமாம், ஃபுல்லாக அதை தண்ணிலாம் எதுவுமே கலக்கிறது கிடையாது. தண்ணிலாம் கலக்காமல் வெறும் கிரோசன் மட்டும் அடித்து விடுவோம். அடித்து விட்டோம் அப்படின்னா அந்த புழு ஒன்றும் கரு இலையெல்லாம் அடிக்க மாட்டோம்.
அது ரொம்ப அடித்தா கருகாதாண்ணே வந்து இலை? ஆ,
இலையெல்லாம் வந்து அந்த தண்டு துளைப்பான் அந்த ம கிளையில் அந்த புழு துளை போட்டு வச்சுன்னு இருக்கோம்.
கிளையில அடிச்சு விடுவீங்க.
ஆமாம், கிளைக்கு அடித்து விட்டோம்னாக்கா மாமரத்து கிளையில் அடிக்கும் போது அந்த வண்டுலாம் செத்து போயிடும்.
மாமரத்து கிளையில அடிப்பீங்க.
அந்த மீண்டும் அந்த பட்டையெல்லாம் வந்து ஒன்றா சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து கரசன் அடிப்பீங்க இல்லைன்னா வந்து அது எத்தனை மாதத்து செடியிலேருந்து அடிக்கலாம் வந்து இந்த நோய் எந்த வயசில் வரும்?
அதாவது அந்த அந்த நோய் வந்து வரும்போது அடிக்கணும். அதுக்கெலாம் வந்து ஒரு கணக்கே கிடையாது. அதெல்லாம் செய்யும் போது மாமரத்தில் வந்து எந்த வித பூச்சிங்களோ வண்டுங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து மாமரத்தை வந்து அடிக்கடி அந்த நிலத்தை உழுது மாமரத்தை சுற்றி எந்த வித புல் பூண்டு இல்லாமல் உழவு ஓட்டி அதுக்கு பாத்தி கட்டி அந்த மாமரத்துக்கு நிறைய நீர்லாம் பாய்ச்சி சுத்தமான முறையில் மரத்தை வச்சுன்னு இருக்கிறோம்.
தண்ணி எவ்வளோ நாளைக்கு ஒருத்தர் வைப்பீங்கண்ணே?
தண்ணி வந்து இந்த மழை காலத்தெலாம் தண்ணி தேவைப்படாது. ஏப்ரல் மேலேருந்து நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாசுவோம். தண்ணி பாய்ச்சிட்டே இருப்போம். அந்த நேரத்தில் வந்து நல்ல சீசனை வந்து பிஞ்சு எல்லாம் மாமரம்லாம் பிஞ்சு எடுக்கும், காய் பெருக்கும். அதுக்கு நீர் பாசனம் அப்படின்னாக்கா காயெல்லாம் வந்து நல்லா திரட்டியாகவும் வளமாகவும் இருக்கும்.
நான் அதுக்கு வந்து நீங்கள் இயற்கை விவசாயத்தில் என்னென்ன பண்ணுறது? அதாவது இப்போ புதுசாக ஒரு மாந்தோப்பு உருவாக்கணும் அப்படின்னா பேசிக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் செய்யணும்னு ஒரு அடிப்படையாக ஒரு மாந்தோப்பு உருவாக்கணும்னா என்ன ரகம் பெஸ்ட்டு, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
இப்போ வந்து எல்லாருமே மாமரம் வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னாக்கா ஒரு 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 ஏக்கராவில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னாக்கா உள்ளாரெல்லாம் வந்து நல்ல உயர் ஜாதி ரகமான பங்கனப்பள்ளி, இமாம் ஃபாஸு அது போன்ற ரகங்களை உள் உள் பக்கத்துலேயும் ஓரத்தில் வந்து ஒரு ரெண்டு சைடு ரெண்டு மரம் மூணு மரம் அகலத்துக்கு நீளமும் வச்சு விட்டோம்னாக்கா நமக்கு நல்லா இருக்கும், நல்ல மகசூலும் கிடைக்கும்.
ஏன்னா ஒரே ரகமாக வைக்கக்கூடாதுண்ணே.
ஆமாம், ஒரே ரகமாகவும் வைக்கலாம். அது வந்து நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு நூறு மரம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு நூறு மரம் மாற்றி வைக்கலாம். ஆனால் மாற்றி மாற்றி வைக்கும் போது நமக்கு வந்து அதில் மகசூலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மாமரம் நம்ம வைக்கணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னாக்கா நிலத்தை நல்லா பண்பாட உழுதுட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உழுதுட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் இடைவெளி வந்து ஒரு இருபது இருபது அடி இருபது அடி இருபது அடி கேப்பில் வந்து நம்ம மரத்தை நடலாம். குறுக்க இருபது அடி ஸ்கொயர் பிட்டாக பார்க்கும்போது நாலு மரத்துக்கும் இருபது அடி இருபது இருபது அடி இருந்தாக்கா மரம் வந்து ஒன்றோட ஒன்று இழையாமல் இருக்கும். ஆனால் மரத்தை வந்து ரொம்ப அடர்த்தியாகவும் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பின்னாடி வந்து கவாத்து செய்ய வேண்டிய வேலை வரும். நாங்கள் இப்போ கவாத்து செஞ்சுருக்கிறோம், எல்லா மரத்துக்குமே கவாத்து செஞ்சுருக்கிறோம். தரையோடு தாழ்ந்துருக்கிற கிளையெல்லாம் வெட்டி விட்டோம் அப்படின்னாக்கா தரையில் இருக்கிற புழு பூச்சி மரத்தில் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்காமல் இருக்காது. அதேமாதிரி ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவாத்து பண்ணி கழிச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா காற்று ஓட்டமாக சூரிய வெளிச்சத்தில் அது வந்து பிஞ்சு பிடிக்கிறதுக்கு பூ எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாகவும் வாய்ப்பாகவும் இருக்கும். மாமரம்லாம் நம்ம வாங்கும் போது ஒட்டு கன்றுங்களாக தான் இருக்கும் எல்லாமே. அந்த கன்றுங்களை நம்ம பார்த்து வாங்கும்போது அதனுடைய மரத்தினுடைய ஒட்டு வந்து பேண்டேஜெலாம் நல்லா இருக்கா, தரமான கண்ணாக இருக்குதா, வளமான கண்ணாக இருக்குதான்னு பார்த்து நம்ம வாங்கினோம்னாக்கா அதை கொண்டு வந்து நம்ம நிலத்துல வைக்கும்போது சீக்கிரமாக அது வந்து உயிர் பிடிச்சி மரம் வந்து சாகாமல் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன மாதிரி மண்ணில் வந்து மாமரம் வளரும்ண்ணே?
மாமரம் வந்து எல்லா மண்ணுலையுமே வளரும் சார்.
களிமண், தண்ணி நிற்கலாம்.
ஆ, களிமண்லேயும் வளரும்.
இப்போ வந்து ரசாயன உரத்துக்கும் இதுக்கும் என்ன உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதாண்ணே? வந்து
இப்போ ரசாயன உரம் போட்டோம் அப்படின்னாக்கா எல்லா பூச்சியுமே உடனடியாக ஒரு ரெண்டு நாளில் மூணு நாள்லேயே வந்து இறந்து போகிறத பார்க்க முடியும். ஆனால் வந்து அதில் மகசூல் வந்து நமக்கு வந்து எங்களுக்கு குறைவாக தெரிகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இயற்கை உரமோ இயற்கை பூச்சிக்கொல்லியோ நம்ம அடிக்கும்போது கொஞ்சம் டிலே ஆகும், ஒரு ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகும். அதுக்கப்புறம் தான் பூச்சிலாம் எப்படி இருக்குது என்னன்றது தெரியும். ஆனால் பூச்சியே இருக்காது. இருந்தாலும் இயற்கை விவசாயம் பண்ணும்போது நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயற்கையாக நாங்கள் மாமரத்தை பராமரிக்கிறதுக்காக அதனுடைய காயினுடைய இனப்பெருக்கமும் பூ அதிகமாக எடுத்து காய் அதிகமாக பிடிக்கிறதுக்காக இப்போ வந்து எங்கள் தோப்பில் வந்து நாங்கள் தேன் கூடு இறக்கி வச்சுருக்கோம். ஒரு ஹெக்டேருக்கு ஏழு கூண்டு அளவுக்கு நாங்கள் தேன் வச்சு அந்த தேன் மூலியமாக அது இந்த பூவிலேருந்து இன்னொரு பூ மாறி மாறி உட்காரும் போது மகரந்த சேர்க்கையினுடைய இது உண்டாகி காய்ப்புலாம் வந்து அதிகமாக பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வா கண்டிப்பாக பிடிக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும்.
இது தேனுடைய வருமானமாச்சு, இது ஒரு ரெட்டிப்பு வருமானம்.
ஆமாம், தேனும் வந்து சார் ஆமாம், நமக்கு மாமரத்துக்கு மாங்காய்க்கு மாங்காயும் கிடைக்கும், மாம்பழமும் கிடைக்கும், தேனும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு விதத்தில் ரெண்டு விதமான வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து தேன் கூடு வைக்கிறோம் அப்படின்னாக்கா, புதுசாக நம்ம தோ தோப்பு கொண்டு வந்து தோட்டத்தில் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து இந்த தேன் கூடு வந்து மேல்மலையனூர் வட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலிமா தோட்டக்கலை ஆஃபீஸர் மூலிமா நாங்கள் தேன் கூண்டு வச்சுருக்கிறோம். இந்த தேன் கூண்டு வந்து நம்ம முத முத தோப்பில் வைக்கிறோம் அப்படின்னாக்கா வச்சுட்டு ஒரு வாரம் அளவுக்கு நம்ம சர்க்கரை பாகு வந்து நம்ம அந்த தேன் கூண்டு மேலே வச்சுட்டோம், ஒரு தட்டில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த தேனீக்கள் எங்கேயுமே போகாது. அந்த தேனீக்கள் வந்து எங்கேயுமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அந்த சர்க்கரை த பாகை குடிச்சிட்டு அது இங்கேயே இருக்கும். ஒரு வாரம் போயிடுச்சு அப்படின்னா அது பழகிடும், எங்கே வேணாலும் போகும், திரும்ப கூண்டுக்கே வந்துடும். தேன் கூண்டால் வந்து நமக்கு ரெட்டிப்பு லாபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாமரத்துக்கு மாமரத்தினுடைய மகசூல் மூலியமாகவும் வாய்ப்பு கிடைக்கும், தேன் கூண்டு மூலியமாக தேன் மூலியமாகவும் நமக்கு வாய்ப்பு வரும்.
மாந்தோப்பு வச்சுக்கணும் அவசியம் தேனி வைக்க வளர்க்கணும்.
வளர்க்கணும். மாந்தோப்பு வச்சுன்னு இருக்கிறவங்க, மற்ற தோட்டக்கலை பயிர் வச்சுன்னு இருக்கிறவங்க, காய்கறி வச்சுன்னு இருக்கிறவங்க கூட தேன் கூண்டு கண்டிப்பாக வைக்கலாம். அது மூலிமா நமக்கு வந்து மகசூல் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது நான் இப்போ ஒரு மரத்துக்கு சாதாரண ஒரு மரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு உடைய வரவு செலவு கணக்கு சொல்லுங்கண்ணே.
மரம் அப்படின்னும் போது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்ப்பு காய்க்கும். அதாவது இப்போ எங்கள் மரம்லாம் வந்து ஒரு மரத்துக்கு நூற்றம்பது காயிலிருந்து இரநூத்தம்பது காய் வரைக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மார்க்கெட்டுக்கு போகும்போது நல்ல ரேட்டு கிடைக்கும் சார்.
இயற்கை விவசாயம் பண்ணுறதால
ஆமாம், இயற்கை விவசாயம் பண்ணுறதால. மற்ற பிரகாரம் வந்து நம்ம ஒரு ஏக்கராவில் மாமரம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட் இயரு, ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷத்துலேருந்தே நமக்கு வந்து பிஞ்சு பூ விட்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மூணு வருஷத்துலேருந்து மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே நமக்கு வந்து மா மகசூல் கொடுக்கறதுக்கு ஏற்ற மரமாக ஆகிடும். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த மூணாவது வருஷம் கொஞ்சம் கம்மியான நமக்கு இன்கம் வர மாதிரி இருக்கும். அதே நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம்னும் போது நம்ம செலவு பண்ணுறதுக்கு ரெண்டு மடங்கு நமக்கு வந்து இன்கம் வர்றதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. ஏக்கரா இருக்கு வைக்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ம மாமரத்தினுடைய வருமானம் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு அறுபதாயிரம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் மரம் கூடுதலாக காய் பிடிக்கும் போது இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு சேர்ந்து வர மாதிரி எழுபது எண்பது வரும். அதுக்கு அடுத்த வருஷம் கூட பத்தாயிரம் இருபதாயிரம் சேர்ந்து வரும். ஒவ்வொரு வருஷமும் நமக்கு வந்து கூடுதலாக வருமே தவிர ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஏக்கருக்கு ஒரு உத்தரவாதமான வருமானம் வரும். வந்து அது போக போக அதிகமாகிட்டே வரும்.
ஆமாம், அது அதிகமாகிட்டே இருக்கும். போகும்போது வர வர அது கூடுதலாக தான் போகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இயற்கை முறையில் வந்து செலவும் கிடையாது.
ஆமாம், இயற்கையாக நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னாக்கா செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நமக்கு வந்து அதிகமான செலவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதுனா இதில் வந்து நஷ்டம் வரதுக்கான வாய்ப்பு தான் இருக்காண்ணா? வந்து
இதில் வந்து நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இதில் ஏன்னு கேட்டாக்கா நம்ம வந்து பண்ணுற செலவு வந்து கம்மியாக தான் பண்ணுறோம். நம்ம வந்து அதனால் வந்து அதை விட அதிகமாக தான் இதில் வந்து காய்ப்பு பிடிச்சி நமக்கு பலன் கொடுக்குமே தவிர நமக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது சார். இது நஷ்டம் வருது அப்படின்னா காற்று மழை அது மாதிரி வரும்போது தான் நமக்கு காய்க்கு கீழே கொட்டிடுச்சு அப்படின்னாக்கா அதுதான் வந்து நமக்கு நஷ்டமே தவிர மற்ற பிரகாரத்தில் எந்த விதத்துலையும் நமக்கு நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
உத்தரவாதம் நல்ல தொழில் வந்து இது என்ன
நல்ல தொழில். எல்லோரும் வந்து இயற்கை விவசாயத்தையே நான் இப்போ எல்லாருமே விரும்பி வராங்க. படித்தவங்கலேருந்து எல்லாருமே இயற்கை விவசாயத்தை செய்யும் போது நாங்கள் மாமரத்தையும் வந்து எங்கள் ஓனருடைய வழிகாட்டுதலின்படி அவர் என்னென்ன சொல்கிறாரோ அது அது அதன் பிரகாரம் நாங்கள் வந்து செஞ்சிட்ருக்குறோம். குறைஞ்சபட்சம்
இப்போ சமயத்தில் மாம்பழ சீசனில் வந்து மாம்பழம் வேணும்னா நேரடியாக உங்களை அணுகு அணுகலாம் வேணா அணுகலாம்.
அணுகலாம். அப்படி மாம்பழம் வேணும்னாக்கா இல்லை எங்களை வந்து தொடர்பு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினாக்கா எங்கள் ஓனர் வந்து அது உண்டான பதிலை சொல்லுவார், கொடுப்பார்.